அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி, பொதுவாக அரசர்கள் அதிக அளவில் திருக்கோயில்களை கட்டியுள்ளதாக நாம் அறிவோம். ஆனால் அரசிகளும் சில கோயில்களை கட்டியுள்ளனர். அந்த வகையிலே இன்று நாம் காண இருக்கும் கோயில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள செம்பியன்மாதேவி எனும் ஊரில் உள்ள அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அதாவது இந்த ஆலயமானது கண்டராதித்த சோழனின் பட்டத்து அரசியான செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்டது. செம்பியன் மாதேவி என்ற அரசியாரின் பெயராலேயே இந்த ஊரும் செம்பியன் மாதேவி என்றே அழைக்கப்படுகிறது. இது ஒரு சிறிய கிராமமாகும். இந்த ஊரானது நாகப்பட்டினம் அருகே அமைந்துள்ளது. அதாவது நாகப்பட்டினம் அருகே உள்ள கீழ்வேலூருக்கு அருகே இந்த ஒரு சிறிய கிராமத்தில் இந்த ஆலயமானது அமைந்துள்ளது. செம்பியன் மாதேவியாரும் கண்டராதித்த சோழனும் சிறந்த சிவ பக்தர்கள். ஆகவே சிவ தொண்டுகளை அதிக அளவில் செய்து வந்தனர். அந்த வகையில் சிவபக்தையாக சிவ தொண்டு செய்து வாழ்ந்து வந்தவர்தான் செம்பியன் மாதேவியார். இவருடைய மகன் உத்தம சோழன் அவருடைய நினைவாக இந்த ஆலயத்தை எழுப்பியுள்ளதாக வரலாறு கூறுகின்றது. இவருடைய பேரன் ராஜராஜ சோழன். இவரை நாம் அனைவரும் அறிவோம். செம்பியன் மாதேவியார் கிட்டத்தட்ட பத்து கற்றளி கோயில்களை அமைத்துள்ளார். அவ்வகையிலே அந்த கோயில்களுள் இக்கோயிலும் ஒன்றாக திகழ்கின்றது. இந்த கைலாசநாதர் ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய அம்மனின் பெயர் பெரிய நாயகி என்பதாகும். இங்குள்ள ஒரு மண்டபத்திற்கு கூட செம்பியன் மாதேவி பெருமண்டபம் என்று ஒரு பெயர் உண்டு. அதாவது இந்த ஆலயத்தில் உள்ள மகா மண்டபத்திற்கு செம்பியன் மாதேவி பெருமண்டபம் என்ற ஒரு பெயர் உண்டு. சோழ சாம்ராஜ்யத்தை விளக்கும் வகையில் இந்த தலமானது விளங்குகின்றது. இந்த ஆலயத்தில் ஏறத்தாழ இருபத்தி மூன்று கல்வெட்டுகள் இதுவரை அறியப்பட்டுள்ளன. சோழ பரம்பரையினர் தமிழகத்தில் பெரும்பாலும் சிவாலயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து சிவாலயங்களை கட்டியும் புதுப்பித்தும் பல திருப்பணிகளை செய்தும் பல நிலங்களை தானமாக அளித்தும் கொடைகளை நமக்காக விட்டு சென்றுள்ளனர். செம்பியன் மாதேவி அரசியால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய கைலாசநாதர் பெரியநாயகி அம்மனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த ஆலயத்தில் செம்பியன் மாதேவியாரின் திருவுருவ மேனியும் வழிபடத்தக்க வகையில் இங்கு வணங்கப்பட்டு வருகிறது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம்.